மே 7ஆம் தேதி நாடு முழுவதும் பாதுகாப்பு ஒத்திகை நடத்த வேண்டும் என்று மத்திய உள்துறை அமைச்சகம் அறிவித்திருக்கிறது. அண்மை செய்தியாக பார்க்கிறோம். கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் சுசித்ரா இணைகிறார். சுசித்ரா, விவரங்கள்.
மே 7ஆம் தேதி மக்களுடைய பாதுகாப்பிற்காக பாதுகாப்பு சோதனைகளை நடத்த வேண்டும் என்று அனைத்து மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேச அரசுகளுக்கு மத்திய உள்துறை அமைச்சகமானது கடிதத்தை எழுதியுள்ளது. மிக முக்கியமாக என்னென்ன அம்சங்களில் இந்த ஒரு பயிற்சி ஒத்திகை என்பது இருக்க வேண்டும் என்ற ஒரு பல்வேறு வழிமுறைகளையும் அவர்கள் வழங்கியுள்ளார்கள். மிக முக்கியமாக வான்வழி தாக்குதல்கள் எச்சரிக்கை சைரன்களை இயக்குதல், அதற்கு மக்கள் எவ்வாறு செயல்பட வேண்டும் என்ற விதத்திலான ஒரு ஒத்திகையும் அதில் செயல்பட வேண்டும் என்ற ஒரு அறிவுறுத்தலையும் தற்பொழுது இந்த ஒரு உத்தரவில் மத்திய உள்துறை அமைச்சகமானது முன்வைத்துள்ளது. அது மட்டுமல்லாமல் மக்கள் தங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டிய ஒரு அவசியமான ஒரு தற்காப்புகள் என்னென்ன, ஒரு விரோதமான ஒரு தாக்குதல் ஏற்பட்டால் தங்களை பாதுகாத்துக் கொள்வதற்கான ஒரு பொது அம்சங்கள் மற்றும் பாதுகாப்பு அம்சங்கள் என்ன உள்ளது என்பது தொடர்பான ஒரு பயிற்சிகளை பொதுமக்கள் மற்றும் மாணவர்களுக்கு பயிற்சி அளிக்க வேண்டும். அது தொடர்பான ஒத்திகையும் மே 7ஆம் தேதி அனைத்து மாநில அரசுகளும் நடத்த வேண்டும் என்ற ஒரு உத்தரவையும் மத்திய உள்துறை அமைச்சகம் பிறப்பித்துள்ளது. மூன்றாவதாக விபத்து தடுப்பு நடவடிக்கைகளை வழங்க வேண்டும் என்ற ஒரு அறிவுறுத்தலையும் மத்திய உள்துறை அமைச்சகமானது இந்த ஒரு கடிதத்தில் மாநில அரசுகளுக்கு ஒரு உத்தரவாக பிறப்பித்துள்ளது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. அதன் பிறகு ஒரு ஒத்திகை என்பதை பொறுத்தளவில் வெளியேற்றுவதற்கான திட்டத்தை ஒரு எக்ஸிட் ஸ்ட்ராட்டஜி என்ற அடிப்படையில் ஒரு ஒத்திகையையும் மாநில அரசுகள் மக்களுக்கு வழங்க வேண்டும் என்ற ஒரு உத்தரவையும் இந்த ஒரு கடிதத்தில் மத்திய உள்துறை அமைச்சகமானது வழங்கியுள்ளது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. அனைத்து மாநிலங்கள் மற்றும் அதாவது யூனியன் பிரதேசனுடைய அரசுகளுக்கு இந்த ஒரு கடிதம் என்பது எழுதப்பட்டுள்ளது. அதில் கூடுதலாக அதாவது மறைவிற்கு அந்த கேமோஃபிளாஜிங் என அழைக்கப்படும் மறைவிற்கான தாவரங்கள் உள்ளிட்டவற்றை நடுவது தொடர்பான ஒரு ஒத்திகையும் பொதுமக்கள் ஒரு சிவில் டிஃபென்ஸ் என்ற அடிப்படையில் பொதுமக்களுக்கு இந்த ஒரு ஒத்திகைகளை வழங்க வேண்டும் என்ற ஒரு அறிவுறுத்தல் என்பது மத்திய உள்துறை அமைச்சகத்தால் தற்பொழுது அனைத்து மாநில அரசுகளுக்கும் வழங்கப்பட்டுள்ளது. மத்திய உள்துறை செயலர் எழுதியுள்ள கடிதத்தில் தலைமை செயலர்களுக்கு இந்த ஒரு அறிவுறுத்தல் என்பது வழங்கப்பட்டுள்ளது. மே 7ஆம் தேதி அனைத்து மாநிலங்களிலும் இந்த ஒத்திகை என்பது ஒரு சிவில் டிஃபென்ஸ் பொதுமக்களுடைய தற்காப்பிற்கான ஒரு ஒத்திகையாக அவர்கள் இதை நடத்த வேண்டும் என்ற ஒரு பல்வேறு வழிமுறைகளையும் இந்த கடிதத்தில் அவர்கள் குறிப்பிட்டு இந்த கடிதத்தை மத்திய உள்துறை அமைச்சகமானது மாநில அரசுகளுக்கு அனுப்பியுள்ளது மிக முக்கியமாக பார்க்கப்படுது. பகல்காமில் நடைபெற்ற அந்த தீவிரவாத துப்பாக்கிச் சுடுதலுக்கு பிறகு சுற்றுலா பயணிகள் உள்ளிட்ட பொதுமக்களுடைய பாதுகாப்பிற்காக இந்த ஒரு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது என்ற ஒரு விளக்கத்தையும் மத்திய உள்துறை அமைச்சகம் அந்த கடிதத்தில் வழங்கியுள்ளது. நந்தா.
குறிப்பாக எல்லையில் பதற்றம் நீடித்து வரக்கூடிய இந்த சூழல்ல இந்த அறிவிப்பு ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுது. எல்லை பகுதியில் இருக்கக்கூடிய மாநிலங்கள், பஞ்சாப், ஹரியானா போன்ற மாநிலங்களுக்கு கூடுதலாக ஏதேனும் உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட்டிருக்கிறதா? வேற என்ன தகவல்களை குறிப்பிட்டு பார்க்க வேண்டியது இருக்கிறது சுசித்ரா?
மிக முக்கியமாக, அதாவது நீங்கள் குறிப்பிட்டது போல எல்லைப்புற பகுதிகளான, அதாவது இந்திய சீன எல்லை மற்றும் இந்திய பாகிஸ்தான் எல்லை பகுதியில் இருக்கக்கூடிய பஞ்சாப், ஹரியானா, ஹிமாச்சல் பிரதேசம், லடாக் உள்ளிட்ட மாநிலங்கள் ஏற்கனவே அந்தந்த மாநில அரசுகள் சார்பாக ஒரு ஒத்திகை நடவடிக்கைகள் என்பது எடுக்கப்பட்டுள்ளது என்றும், கூடுதலாக மத்திய அரசினுடைய இந்த ஒத்திகை நடவடிக்கைகள் அந்த மாநிலங்களும் செயல்படும் என்ற ஒரு அறிவிப்பையும் மத்திய உள்துறை அமைச்சகமானது தெரிவித்திருக்கிறது. தீவிரவாத தாக்குதல் போன்ற காலங்களில் அந்த மாநிலங்களுடைய, குறிப்பாக எல்லைப்புற மாநிலங்களுடைய மக்கள் எவ்வாறு செயல்பட வேண்டும், மிக முக்கியமாக ஜம்மு காஷ்மீர், லடாக், அது போல மேற்கு வங்கம் மாநிலம் உள்ளிட்ட பகுதிகளில் எவ்வாறு செயல்பாடுகள் இருக்க வேண்டும் என்பது தொடர்பான ஒரு ஒத்திகைகள் இதற்கு முன்னதாக பலமுறை வழங்கப்பட்டிருந்தாலும் இந்த முறை சுற்றுலா பயணிகள் மீதான தாக்குதலை அடுத்து அந்த ஒரு ஒத்திகைகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. மேலும் கண்காணிப்புகளும் அதிகப்படுத்தப்பட்டுள்ளது. ஒரு சிவில் வாலண்டியர்கள் மூலமாக கண்காணிப்புகளையும் அரசு தீவிரப்படுத்தியுள்ளது என்ற ஒரு கருத்தையும் மத்திய உள்துறை அமைச்சகமானது தெரிவித்துள்ளது. அதன் அடிப்படையில் பல்வேறு கண்காணிப்பு நடவடிக்கைகள் மட்டுமல்லாமல் பொதுமக்களுக்கான ஒரு பாதுகாப்பு தற்காப்பு நடவடிக்கைகளையும் இந்த எல்லைப்புற பகுதிகள் மட்டுமல்லாமல் அனைத்து மாநிலங்களுடைய பொதுமக்களுமே அறிந்து கொள்ள வேண்டும், அது அவசியம் என்ற ஒரு கருத்தை மத்திய உள்துறை அமைச்சகம் முன்வைத்துள்ளது. காரணம், பல்வேறு இடங்களுக்கு இடம் மாறுதல் என்ற ஒரு அம்சம் இருக்கும் பொழுது எந்த ஊரிலிருந்து எந்த ஊர்களுக்கு பொதுமக்கள் செல்கிறார்கள் என்பதை நம்மால் குறிப்பிட்டு கூற இயலாது. அதன் அடிப்படையில் அனைவருக்குமே இந்த ஒரு ஒத்திகைகள் என்பது அவசியமாக உள்ளதாக மத்திய உள்துறை அமைச்சகம் கருதுகிறது.
நன்றி சுசித்ரா, விரிவான விவரங்களுக்கு.